Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, உண்மையாகவே வேதாகமம் எதை பற்றி பேசுகிறது? நிறைய பேர் இன்றைக்கு வேதாகமத்திலிருந்து தான் வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். இந்த வேதாகமத்திலிருந்து தான் நிறைய மார்க்கங்கள், மார்க்க வேறுபாடுகள், பிரிவுகள் எல்லாம் இந்த வேதத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு வார்த்தைகளை கொண்டு பிரிந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நிறைய வார்த்தைகளை கேட்கிற நாம் எந்த வார்த்தைகளை கேட்டு எப்படி வாழ்வது என்கிற விஷயங்களில் நமக்கு ஒரு குழப்பம் இருக்கதான் செய்து, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அநேகர் சொல்றாங்க, இது கரெக்டு, அது கரெக்டு, இது கரெக்டு, பைபிள் இப்படி சொல்லுகிறது, வேதம் எப்படி சொல்லுகிறது, வேதம் எப்படி சொல்லுகிறது. கடைசியாக பார்த்தால் ஒரு சிலர் ஒரு சைடு நின்று அது கள்ள உபதேசம், இந்த சைடு இவங்க நின்று இது கள்ள உபதேசம். அது பார்த்தா ஆகா உபதேசத்தையுமே கேட்க வேணாம்ப்பா, இழுத்து மூடிட்டு அமைதியா நம்ம இருந்துடலாம் அப்படிங்கிற நிலைக்கு நேராக இந்த தள்ளப்படுவோம். ஆனால் உண்மையாகவே ஒரு வேதாகமம் எதை குறித்து பேசுகிறது, எதை வெளிப்படுத்துகிறது என்பதை நாம் ஆழ்ந்து யோசிப்போமானால் முக்கியமான காலகட்டங்களில் ஒன்றை புரிகிறது. இந்த வேதாகமம் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்கிற இரண்டு நிலைப்பாடுகளை கொண்டிருக்கிறது. இது காலங்கள் கடந்து பல விதமான சில வேறுபாடுகளையும் மாற்றங்களையும் கொண்டுதான் இன்றைக்கு நம் கையில் இருக்கிறது. இந்த முழு வேதாகமத்தினுடைய முழு பதிவுகளும் அச்சு வேறாமல் இது முழுமையும் மாற்றப்படாததாக இருக்கிறதா என்று சொன்னால் அதற்கு யாரிடமும் உண்மையான பதில் இல்லை. சில மாற்றங்கள் இருக்கிறது என்பதுதான் உண்மையான பதிலாக இருக்கு. அப்ப மாற்றங்களுக்கு உட்பட்ட இந்த வேதாகமத்தில் ஒரு உண்மையை, அதாவது சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற நிலையை யோசிக்கிற பொழுது முதற்கட்டமாக பழையற்பாடு என்கிற நிலைகளில் தெய்வம் ஒரு சில ஜனங்களை தெரிவு செய்து அவர்களை கொண்டு நல்வழியான ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை வாழவும், தெய்வம் என்கிற ஒன்றின் மேல் குறிக்கோளாக கோட்பாடுகளுக்கு கீழாக, கட்டளை கீழாக, பிரமாணங்களுக்கு கீழாக வாழ வேண்டும் என்கிற நிலைப்பாடை பழைய ஏற்பாடு கொண்டிருக்கிறது. அப்படியானால் புதிய ஏற்பாடு முற்றிலும் மாறுதலுக்குரியதா என்று சொன்னால், பழைய ஏற்பாட்டில் மக்களோடு கூட இடைப்பட்ட ஆண்டவர் புதிய ஏற்பாடில் தானா மனுஷனாக பிறந்து வந்து மனுஷனோடு கூட தன் வாழ்ந்து காட்டி எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை பிரதிபலிக்கிறார். அவ்வளவுதான். அங்கு ஒரு கூட்ட ஜனத்துக்கான வாழ்க்கை, இங்கு ஒட்டுமொத்த உலகத்திற்கான வாழ்க்கை. இந்த ஒட்டுமொத்தமான உலகத்திற்கான வாழ்க்கையின் கடவுள் சொல்ல விரும்புவது, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூறணும், நன்மை செய்யணும், அவ்வளவுதான் முக்கியம். மெயினான காரியம், நீங்கள் எப்பேற்பட்ட நிலைகளிலும் ஒருவர் நன்மை செய்கிறவராக இல்லாத பட்சத்தில் நீங்கள் எந்த நிலைகளிலும் தெய்வத்திடம் சென்று விடவே முடியாது. ஆக நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய முழு இதில் வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய விஷயம், ஒரு மனிதன் நன்மை செய்கிறவனாக இருக்க வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு என்பதை உணர்ந்து கொள்கிறவனாக இருக்க வேண்டும். வெறுமே ஏதோ மனுஷனா பிறந்துட்டோங்கிறது நன்மை அல்லங்க. நாம் செய்கிற நன்மைக்கேற்ற பலனையும் தீமைக்கான பலனையும் அடையும்படிக்கு நாம் இன்னொரு வாழ்க்கையை சந்திக்க வேண்டி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டியவர்களாக இந்த மனிதன் வாழ வேண்டும் என்பதுதான் முக்கியமானது. இதனை தவிர்த்து அநேகர் பலவிதமான வேறுபாடுகளை குறித்திருக்கிறார்கள். ஆனால் முதல் கட்டம் முக்கியமான விஷயம் அன்பு கூறுதலில் துவங்குகிறது. அன்பு கூறுதல் என்பது நன்மையின் செயல்பாடுகளின் விளைவாக மாறுகிறது. நான் அன்பா இருக்கேன், நான் அன்பா இருக்கேன்னு நன்மை செய்யாத ஒருத்தருக்கும் அன்புக்கும் சம்பந்தம் இல்லை. ஆகவே தயவு செய்து உங்களை சார்ந்து இருக்கிறவரிடத்தில் நீங்கள் நல்லவர்களாக, உண்மை உள்ளவர்களாக, வாழ கற்றுக்கொண்டு அதை பிரதிபலிக்கிற பொழுது தெய்வீகத்தின் ஆற்றலை உணர்ந்த ஒரு வாழ்க்கை உங்களில் வெளிப்படும். அப்பொழுது நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்னை இந்த நல்வழியில நடத்துகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று. அவர் வழி பிரவேசிக்க வேண்டுமானால் அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார்? நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கை இதை நன்மை செய்து நித்தியத்துக்கான வாழ்க்கை நமக்கு உண்டு என்கிற நினைவோடு வாழ்ந்திருப்போம். நிச்சயமாகவே வேதாகமத்தை புரிந்து கொள்ள முடியும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மேலான விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் மேலும் தகவல்களை எங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்பினால் அல்லது உங்கள் மனதில் இருக்கிற ஆழ்ந்த யோசனைகள், சிந்தனைகளை நாம் மக்களிடம் பேச வேண்டும் என்று விரும்புகிறவர்களாக இருந்தால் உங்களுடைய வார்த்தை என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். அதனை நாங்கள் வீடியோக்களாக போடுகிறோம். உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கிறது. Thank you. God bless you.